கொடைக்கானலில் அனுமதி இல்லாமல் அரங்கேறிய டிஜே நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்திய போலீசார் இசைக்கருவிகளை பறிமுதல் செய்ததுடன் நிகழ்ச்சி நடத்தப்பட்ட அரங்கத்தை பூட்டி சீல் வைத்துள்ளனர். நடந்தது என்ன?
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அதிக ஒலி எழுப்பும் டிஜே நிகழ்ச்சிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இந்த தடையை மீறி ஒரு சில விடுதிகளில் இரவு நேரத்தில் பணத்திற்காக டிஜே நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து போலீசார் விசாரித்து வந்த நிலையில் 7 ரோடு பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் அனுமதி இல்லாமல் டிஜே நிகழ்ச்சி நடைபெறுவதாகவும் கேரள மாநிலத்தில் இருந்து சுற்றுலா வந்த கல்லூரி மாணவிகள் அங்கு நடனமாடி வருவதாகவும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு புகார் கிடைத்தது. இதன் அடிப்படையில் கோட்டாட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர், நகராட்சி ஆணையாளர், மாவட்ட மதுவிலக்கு ஆணையாளர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். 7 ரோடு பகுதியில் இயங்கும் தனியார் விடுதிக்கு சென்ற அவர்கள் நிகழ்ச்சி நடைபெற்ற மேல் அறைக்குள் அதிரடியாக புகுந்து சோதனையில் ஈடுபட்டனர். அங்கு காதை கிழிக்கும் இசையுடன் கலர் கலரான ஒலிகள் தெறிக்க விடப்பட்டு மேக கூட்டங்கள் போன்ற செயற்கை புகைக்கு நடுவே கேரள கல்லூரி மாணவிகள் நடனமாடிக் கொண்டிருந்தனர். அதிகாரிகள் உள்ளே நுழைந்ததும் இசை நிகழ்ச்சி உடனே நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து டிஜே ஏற்பாட்டாளர், விடுதி மேலாளர் உள்ளிட்டவர்களிடம் விசாரணை செய்யப்பட்டது. இதில் விடுதியின் மேற்பரப்பை கேரளாவைச் சேர்ந்த சிலர் ஒப்பந்த அடிப்படையில் வாடகைக்கு எடுத்திருப்பதும், கடந்த சில தினங்களாக அரசு அனுமதி இல்லாமல் டிஜே நிகழ்ச்சிகளை நடத்தி சுற்றுலா பயணிகளிடம் பணம் வசூலித்து வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து டிஜே ஏற்பாட்டாளர் மிதுன் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அங்கிருந்த இசை கருவிகளை பறிமுதல் செய்தனர். மேலும் நிகழ்ச்சி ஒளிபரப்பான அரங்கத்திற்கும் சீல் வைக்கப்பட்டது. மேலும் அங்கு வழங்கப்படும் உணவின் தரம் குறித்தும் சோதனை செய்யப்பட்டது. மலைப்பகுதியில் அனுமதி இல்லாமல் டிஜே உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கோட்டாட்சியர் சிவராமன் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.